வணக்கம் நேயர்களே, welcome to A Q S I Group. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். தினசரி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனல் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக மடத்துக்குளத்தில் எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், காங்கேயத்தில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. நாமக்கல்லில் எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும், பெதப்பம்பட்டியில் தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. பட்டுக்கோட்டையில் தொண்ணூற்றி நாலு ரூபாய் அறுபத்தி ஏழு காசுகளுக்கும், பொங்கலூரில் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வேலூரில் தொண்ணூற்றி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொப்பரை தேங்காய், அதாவது தேங்காய் பருப்பு கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து தேங்காயின் கொள்முதல் விலை மடத்துக்குளத்தில் இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், புதுப்பாளையத்தில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், கருமந்துறையில் இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. வாழப்பாடியில் இருபத்தி ஐந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும், ஓமலூரில் இருபத்தி எட்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், மேலூரில் முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. நாகர்கோவிலில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் இருபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. நெகமத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், சூலூரில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், களியக்காவிளையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. அவினாசியில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் இருபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ரெண்டு காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. வடமதுரையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், வடசேரியில் முப்பது ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் இருபத்தி மூன்று ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. ஈத்தாமொழியில் முப்பது ரூபாய்க்கும், திங்கள் சந்தையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், நாமக்கல் வேலூரில் இருபத்தி ஒன்பது ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. ஆனைமலையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஒட்டன்சத்திரத்தில் முப்பது ரூபாய்க்கும், காரமடையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. கோவையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், தேனியில் இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் தேங்காய் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது.
இறுதியாக முத்தூரில் இருபத்தி ஆறு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் சத்தியமங்கலத்தில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.